ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பாருங்கள். செம்பரம்பாக்கம் ஏரி ஃப்ரண்ட்டு கேட்டு இது. கொஞ்சம் உள்ளே போய் நம்ம எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த செம்பரம்பாக்கம் ஏரியா போய் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போவோம். பாருங்கள், இதான் கேட்டு. கேட்டு பூட்டியிருக்கு. இருந்தாலும் நம்ம இப்படிக்கா ஒரு வழி இருக்குது, நடந்து போகிறாங்க. நம்ம உள்ளே போய் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு வருவோம். உள்ளே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், காடு மாதிரி இருக்குது, பச்சை பசேன்னு செடிங்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இது பெரிய ஏரி ஃப்ரெண்ட்ஸ், செம்பரம்பாக்கம் ஏரின்றது. உள்ளே பைக் வர முடியாது. பைக்கை வந்து நம்ம வெளியே நிறுத்திட்டு தான் உள்ளே வரணும். பூட்டி இருக்கு கேட்டு. உள்ள ஆஃபீஸ் ரூம்லாம் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அது நம்ம வரணும்னா அந்த ஊர் உள்ளே வந்துருக்கணுன்றாங்க. நமக்கு அந்த ரூட்டு தெரியல. கேட்டதுக்கு இப்படி தான் சொன்னாங்க. அதனால் நம்ம இந்த வழியாக வந்துட்டோம். நீங்கள் வரதா இருந்தால் குன்றத்தூர் உள்ளே போயிட்டு ஊர் உள்ளே வாங்க. அப்போ தான் அந்த டேமெல்லாம் பார்க்க முடியும்.
பறவைங்க சவுண்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பறவைங்க சவுண்டு எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம எவ்வளோ ஹைட்டுக்கு ஏறி இருக்கோம் பாருங்கள் டேமு. வா, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம். அப்படியே நம்ம உள்ள தண்ணியை காட்டுறேன் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் செம்பரம்பாக்கம் ஏரி. இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க ஏரி. அந்த அப்படியே அந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. தெரியுதுங்களா? அப்படியே அந்த டேமு கிட்ட போகலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க தண்ணி.
பீச்சில் அலை அடிக்கிற மாதிரி அலை வந்து அடிச்சுட்டு பாருங்க. இந்த காற்றுல வர அலை இது. இது அந்த அலை எப்படி இருக்கு பாருங்க. சவுண்டு. அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க இடம். அந்த சைடு போனீங்கன்னா பூந்தமல்லி சைடு வந்தீங்கனாலும் வரலாம். அந்த அந்த ஏரியோட இதுவாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு குன்றத்தூர் வந்தாலும் பார்க்கலாம். அப்போ பாருங்க எவ்வளோ பெரிய ஏரி, ஒரு சூழ அளவு எவ்வளோ பெருசு பாருங்க. நீங்கள் அது பூந்தமல்லி அப்படி வந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். இப்படி இந்த சைடு குன்றத்தூர் வழியாக வந்தாலும் நீங்கள் அந்த ஏரிங்களை பார்க்கலாம். அப்படியே ஒரு சர்க்கிள், அவ்வளோ பெரிய ஏரி ஃப்ரெண்ட்ஸ் இது செம்பரம்பாக்கம் ஏரி. அதை பாருங்க, பஸ் ரூட்டு போகுது பாருங்க. அதான் குன்றத்தூர் ஹை ரோடு. இங்கே பாருங்க, தண்ணி பாருங்க.
பாருங்க, தெரியுதா? எப்படி இருக்கு பாருங்க பார்க்குது. இதுதான் நம்ம ஏற்கனவே அந்த பார்த்துருப்பீங்க, ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ நம்ம போட்டிருப்போம். அந்த கோபுரம் மாதிரி தெரியுது பாருங்க, அங்கேருந்து எடுத்திருப்போம். இது வந்து நம்ம அந்த டேமு கிட்ட வரலான்னு சொல்லி இப்போ இந்த தடவை நம்ம இந்த டேமை பார்க்கலான்னு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கிட்ட போயிட்டு அந்த டேம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே நம்ம இறங்குறோம். ஒர்க்கு நடந்துட்டு இருக்கு போல இருக்கு இங்கே கீழே பாருங்க. செம்பரம்பாக்கம் ஏரி எவ்வளோ பெருசு பாருங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் டேமு. தண்ணி ஓப்பன் பண்ணோன்னா இங்கே தான் திறப்பாங்க. இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். சுற்றி ஒரு டேம் வச்சுருப்பாங்க. நம்ம இந்த சைடு இந்த குன்றத்தூர் சைடு வந்திருக்கோம். இங்க பாருங்க, இப்படி தான் இறங்கி உள்ளே வந்தோம். இங்கே பாருங்க, டேம் பாருங்க. இதெல்லாம் குளிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஆழமான பகுதி சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோ கோசம் தான் கீழே வந்திருக்கோம், இல்லைன்னா நம்ம வந்து வரமாட்டோம் கீழே. இங்கே பாருங்க டேமு.
அதை தெரிந்து பாருங்க, எவ்வளோ பெரிய ரவுண்டு பாருங்க, சுற்றி அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ், செம்பரம்பாக்கம் ஏரி இது. காற்று செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், காற்று. ஏரியோட அலையை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடலில் பீச்சில் அடிக்கிற அலை மாதிரி எப்படி இருக்குது பாருங்க அலை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். கண்டினியூவாக பாருங்கள் வீடியோவை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கிளம்புறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறவங்கள. Okay friends, okay bye.